ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து முதல் திருமொழி திருநறையூர் பாசுரம். ஒரு அருமையான பதிகம் இது, ரொம்ப அனுபவித்து படிக்கலாம் பாருங்க. கரவாமடனாகுதன் கன்று உள்ளினாற்போல் மறவாது உனதடியேன் உன்னையே அழைக்கின்றேன். துறவார் பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பி பிறவாமை என்னை பணி எந்தை பிரானே. இந்த முதல் பாசுரம் ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு கன்றுக்குட்டி பசுவிடம் பால் சுரக்க பால் குடிக்கச் செல்கிறது. ஆனால் பசுவிடம் மடியிலிருந்து பால் வரவில்லை. ஆனால் அந்த கரவாமடனாகுதன் இது மாதிரி பால் சுரக்காத அந்த பசுவினுடைய கன்று உள்ளினார் போல் அந்த கன்றுக்குட்டி ரொம்ப யோசனை பண்ணிகிட்டு இருக்கோம் அம்மாவை பற்றி, திருப்பி திருப்பி அழைச்சின்னு இருக்கும். அதான் அந்த கற்பனையில் மறவாது அடியேன் உன்னையே அழைக்கின்றேன், அருள் புரியாத உன்னை நான் எப்பொழுதும் அழைத்து கொண்டிருக்கிறேன் அந்த கன்றுக்குட்டி போல அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோ. புரியுதுன்னு நினைக்கிறேன். துறவார் பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பி, துறவார்ன வாசனை மிகுந்த சோலைகள் சூழ்ந்த நறையூர் நின்ற நம்பி பிறவாமை என்னை பணி, எனக்கு பிறவாமை என்கிற அருளை கொடுக்க வேண்டும் எந்தை பிரானே. படிக்கலாம் நினைக்கிறேன். கரவாமடனாகுதன் கன்று உள்ளினாற்போல் மறவாது அடியேன் உன்னை அழைக்கின்றேன். துறவார் பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பி பிறவாமை என்னை பணி எந்தை பிரானே. அடுத்த பாசனம். முது நீரொடு நாள் மால்வரை ஏழும் துற்றா மால் வழி ஏழும் துற்றா முன் துற்றிய தொல் புகழானே. அற்றேன் அடியேன் உன்னையே அழைக்கின்றேன் பெற்றேன் அருள் தந்திடு அருள் தந்திடு எந்தை பிரானே. அது முதுநீரோடுன்னா கடலோடு எல்லா மலைகளை ஏழும் துற்றா முன் துற்றிய ஒரு கவளமாக முன் உண்ட உன் உடலில் உன்னுடைய வயிற்றில் வைத்து கொண்ட தொல் புகழானே அர்த்தமானது. அற்றேன் அடியேன் அற்றேன் அடியேன் உன்னை உனக்கே நான் அற்றேன், எல்லாவற்றையும் உன்னிடமே விட்டுவிட்டேன் அர்த்தம். அழைக்கின்றேன் பெற்றேன். இந்த மாதிரியாக உன்னை பற்றியே சிந்திக்கக்கூடிய அந்த பெருமையை பெற்றேன், அந்த அருளை பெற்றேன். அது அருள் தந்திடு எந்த அருள் தந்திடு எந்தை பிரானே. அர்த்தமாச்சு நினைக்கிறேன். முது நீரொடு மால்வரை ஏழும் துற்றா முன் துற்றிய தொல்புகழானே, அற்றேன் அடியேன் உன்னையே அழைக்கின்றேன், பெற்றேன் அருள் தந்திடு எந்தை பிரானே. அடுத்த பாசுரம் பார்க்கலாம். தாரேன் பிறர்க்கு உன்னருள் என்னிடை வைத்தாய், ஆரேன் அதுவே பருகிக் களிக்கின்றேன், காரை கடலே மலையே திருக்கோட்டியூரே உகந்தாயை உகந்து அடியேனே. அது இப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். காரை கடலே அப்படின்னா பார்க்கடலையும், மலை காரேர் கலையே கடலே மலையே, மலையேன்னு இங்கே திருமலையை சொல்கிறான் புரிந்து கொள்ளலாம். திருக்கோட்டியூரே திருக்கோட்டியூரை உகந்தாயை இவற்றையெல்லாம் உகந்து அங்கு நித்தியவாசம் செய்கின்ற உன்னை அப்படின்னு அர்த்தம். உன்னை அப்படின்னு கூப்பிட புரிஞ்சுக்கலாம். தாரேன் பிறர்க்கு உன்னருள் என்னிடை வைத்தாய், நீ என்னிடம் அருள் வைத்தாய், அந்த அருளை பிறர்க்கு தாரேன், மற்றவர்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அர்த்தம். ஆரேன் அதுவே பருகி கழிக்கின்றேன், எனக்கு உன் அருள் கிட்டினாலும் நான் இன்னும் திருப்திப்படவில்லை, எனக்கு இன்னும் அருள் வேண்டும் என்கிற ஆசை இருக்கிறது. அதான் ஆரேன். ஆரேன் அதுவே பருகி கழிக்கின்றேன், உன்னுடைய அருளையே நான் பருகி கழிக்கின்றேன். அர்த்தம் சொல்லிட்டேன். காரை கடலே மலையே திருக்கோட்டியூரே உகந்தாயை, இந்த மாதிரி அவற்றை பிரியமாய் அந்த அந்த திவ்யதேசங்களில் நீ உகந்து இருக்கின்றாய். உன்னை அடியேன் உகந்தேனே, நானும் உகந்தேன் உன்னை அப்படின்னு படிக்கலாம்னு நினைக்கிறேன். தாரேன் பிறர்க்கு உன்னருள் என்னிடை வைத்தாய், ஆரேன் அதுவே பருகி கழிக்கின்றேன், காரை கடலே மலையே திருக்கோட்டியூரே உகந்தாயை உகந்து அடியேனே. அடுத்த பாசமாகும். புல்வாய் பிளந்த புனிதா என்றழைக்க, உள்ளே நின்று என் உள்ளங்குளிரும் ஒருவா, புரியுது? என் உள்ளம் குளிரும் ஒருவா கள்வா கடல் மல்லை கிடந்த கரும்பே வள்ளால் உன்னை எங்கனம் நான் மறக்கேனே. அர்த்தமாக மாவாய் பாவாய் அது புல்வாய் பிளந்த புனிதா, அந்த பகாசுரன் கொக்காக வந்தான், அவனுடைய வாய் பிளந்த புனிதா பவித்திரனே என்று நான் அழைக்க உள்ளே நின்று என் உள்ளங்குளிரும் கருவா, என்னுடைய உள்ளத்திலே வந்து புகுந்து என்னுடைய மனதை குளிர்விக்கும் ஒரு ஒப்பற்றவனே அத்விதீயனே. கள்வா, கள்வான்னா இந்த இடத்துல பெரியவா அர்த்தம் பண்ணின்னு இருக்கான். எந்த மாதிரியாக நீ அருள் செய்வாய் என்பது யாருக்கும் தெரியாது. அதான் கள்வா. யாருக்கு என்ன மாதிரி அருள் செய்வாய் என்று யாருக்கும் தெரியாது. அதான் கள்வன். திருக்கடல் மல்லை கிடந்த கரும்பே வள்ளால், சாதாரண வள்ளலே வள்ளலே உதார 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 குணமுடையவனே உன்னை எங்கனம் நான் மறக்கேனே. அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. புல்வாய் பிளந்த புனிதா என்று அழைக்க உள்ளே நின்று என் உள்ளங்குளிரும் ஒருவா கள்வா கடல் மல்லை கிடந்த கரும்பே வள்ளால் உன்னை எங்கனம் நான் மறக்கேனே. வள்ளால்னா கொடை வள்ளல்னு அர்த்தம், புரிஞ்சுக்கோங்க. அடுத்த பாசுரம் பார்க்கலாம். இதான் அர்த்தம். வில்லேர் நுதல் வேல் நெடுங்கண் கண்ணியும் நீயும் கல்லார் கடுங்காலம் தெரிந்த களிரே நல்லாய் நரநாரணனே எங்கள் நம்பி சொல்லாய் உன்னையான் வணங்கி தொழுமாறே. வில்லேர் நுதல் வில்லை போன்ற நெற்றியும் வேல் நெடுங்கண் வேலை போன்ற நீண்ட கண்களும் உடைய பிராட்டியும் நீயும் கல்லார் கடுங்காலம் திரிந்த களிரே. கல்லதர்னு சொல்வாத, கல்லார்னா கற்கள் நிறைந்த மலைகள் நிறைந்த மேடு பள்ளங்கள் நிறைந்த கானத்தில் திரிந்த கல்வா திரிந்த களிரே அப்படிங்கிற காட்டில் களிர் இருக்கும் பாருங்க, அது மாதிரி. அது சீதா பிராட்டியும் நீயும் காட்டில் அலைந்ததை சொல்கிறார் அவர். நல்லாய் நல்லவனே நரநாரணனே எங்கள் நம்பி, அர்த்தமானது உங்களுக்கு. சொல்லாய் உன்னை யான் வணங்கி தொழுமாறே, உன்னை நான் எப்படி வணங்கி தொழுவேன் அந்த வழியை சொல் அப்படின்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம் படிக்கலாம். வில்லேர் நுதல் வேல் நெடுங்கண்ணியும் நீயும் கல்லார் நெடுங்கானம் திரிந்த களிரே நல்லாய் நரநாரணனே எங்கள் நம்பி, சொல்லாய் உன்னை யான் வணங்கி தொழுமாறே. அடுத்த பாசுரம் பார்க்கலாமா? அடுத்த பாசுரம் பாருங்க எப்படி இருக்கு. பனியை பரங்குன்றின் பவளத்திரளே, முனியே திருமூழிக்களத்து விளக்கே, இனியாய் தொண்டரோம் பருகின் தொண்டரோம் பருகும் தொண்டரோம் பருகுகின்ற முதாய கனியே, உன்னை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. இந்த பனியின் மூணு பனியை இந்த மூணு ஷியில் பனியின் பனி ஸ்னோ, பனியை பரங்குன்றின் பவளத்திரளே பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கான். இது இமயமலையில் இருக்கின்ற பிரீதி என்ற இடத்தில் இருக்கிற நித்தியவாசம் செய்கின்ற பவளத்திரளே, பவளக்குவியலே. முனியே, முனியே கர்த்தம் எல்லா சமயத்திலும் எல்லோருக்கும் ஏதோ நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறவன் தான் முனி. முனிங்கிறவர் மற்றவர்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எப்பொழுதும் ஆசைப்படுகிறவன், அதை எண்ணிக்கொண்டிருப்பவன் தான் முனி. அதான் முனியே திருமூழிக்களத்து விளக்கே, திருமூழிக்களத்தானாய் அப்படின்னு திருமூழிக்களத்தில் எழுந்துருக்கும் ஒரு பரஞ்சோதியன்னு கூட புரிஞ்சுக்கலாம். இனியாய் ரொம்ப இனியவனே, தொண்டரோம் பருகு இன்னமுதாய கனியே, தொண்டர்கள் பருகுகின்ற ரொம்ப சுவையான கனி போன்றவனே, உன்னை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே, உன்னை கண்டு நான் உஜ்ஜீவித்தேன் அப்படின்னு முடிக்கிறது. படிக்கலாமா? பனியை பரங்குன்றின் பவளத்திரளே, கனியே திருமூழிக்களத்து விளக்கே, இனியாய் தொண்டரோம் பருகு இன்னமுதாய கனியே, உன்னை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. இந்த பனினா பனி பனி படர்ந்திருக்கிற மலையில் இருக்கிற பிரீதி திவ்ய தேசத்தில் இருப்பவனேன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஸ்பெல்லிங் தப்பாயிடுது. அடுத்த பாசனம். கதியே கதியேல் இல்லை நின்னருள் அல்லால் எனக்கு அல்லாது எனக்கு, கதியேல் கதியேல் இல்லை நின்னருள் அல்லது எனக்கு, புரிகிறது? நின்னருள் அல்லது எனக்கு, நிதியே திருநீர்மலை திருநீர்மலை நித்திலத்தொத்தே பதியே பரவித்தொழும் தொண்டர் தமக்கு கதியே உன்னை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே.
கதியேன்னா எங்களுடைய கடைசி ரிசார்ட்டு. அப்புறம் கதியேல் அல் உன்னை விட்டால் எனக்கு, உன்னுடைய அருள் இல்லாவிட்டால் எனக்கு வேறு கதி இல்லைங்கிறது தான் முதல் அர்த்தம். அப்புறம் நிதியே, பெருமான் நமக்கு அவன்தான் செல்வம், அவன்தான் நமக்கு வெல்த்து, அவன்தான் நமக்கு பொக்கிஷம். அதான் நிதியே. திருநீர்மலை நித்திலத்தொத்தே, திருநீர்மலையில் இருக்கிற முத்தால் செய்யப்பட்ட மாலைன்னு அர்த்தம். நித்திலத்தொத்தே பதியே, இந்த உலகுக்கு பதியே, பரவி தொழும் தொண்டர் தமக்கு கதியே, அர்த்தமானது தொண்டர்களுக்கு கதியே, உன்னை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. படிக்கலாமா? கதியே கதியேல் இல்லை நின் அருள் அல்லது எனக்கு, நிதியே திருநீர்மலை நித்திலத்தொத்தே பதியே பரவித்தொழும் தொண்டர் தமக்கு கதியே உன்னை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. அடுத்த பாசனம் பாருங்க. அத்தா அரியே என்று உன்னை அழைக்க பித்தா என்று பேசுகின்றார் பிறர் என்னை, முத்தே மணிமாணிக்கமே முளைக்கின்ற வித்தே உன்னை எங்கனம் நான் விடுகேனே. அர்த்தமாக நினைக்கிறேன். இவர் வந்து அத்தாரிய அப்பனே பெருமானே என்று நான் இவர் அழைக்கிறார். அவரை பார்த்து பித்தா என்று பேசுகின்றார் பிறர் என்னை, இவன் பித்தன் என்று மற்றவர்கள் பேசுகிறார்கள். அதான் அர்த்தம். முத்தே மணிமாணிக்கமே அர்த்தமாக இருக்கு உங்களுக்கு. முளைக்கின்ற வித்தே, இதுதான் விசேஷமானது. எல்லாவற்றிற்கும் காரணப்பொருளாக இருப்பவனே, அதான் முளைக்கின்ற வித்தே அப்படின்னா பி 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 அவ்யயாய பீஜம்னு சொல்லுவாங்க. அதாவது மாறாத ஒரு விதை அவன். எங்கனை உன்னை எங்கனம் உன்னை நான் எப்படி விடுவேன், அதான் அர்த்தம். அத்தா அரியே என்று உன்னை அழைக்க பித்தா என்று பேசுகின்றார் பிறர் என்னை, முத்தே மணிமாணிக்கமே முளைக்கின்ற வித்தே உன்னை எங்கனம் நான் விடுகேனே. அடுத்த பாசனம். தூயாய் சுடர்மாமதி போல் உயிர்க்கு எல்லாம் தாயாய் அளிக்கின்ற தாயாய் அளிக்கின்றது தன் தாமரை கண் தாளாய் தாயாய் அளிக்கின்ற தன் தாமரை கண்ணா ஆயா அலை நீர் உலகேழும் முன்னுண்ட மாயா உன்னை எங்கனம் நான் மறக்கேனே. அழகாக எழுதியிருக்கார் பாருங்க. தூயாய் தூய்மையானவனே, சுடர் மாமதி போல் உயிர்க்கு எல்லாம் தாயாய். நம்மகிட்ட நம்பிக்கை என்னன்னா, சந்திரனிடமிருந்து நமக்கு ஒரு அந்த ஒளியே நமக்கு உயிர் கூட்ட உயிர் அளிக்க வல்லது. அது நம்மை உஜ்ஜீவிக்க செய்கிறது. அதான் அப்படி சொல்கிறார். சுடர் மாமதி போல் உயிர்க்கு எல்லாம் தாயாய் அளிக்கின்ற, தாய் போல் காக்கின்ற தன் தாமரை கண்ணா, தாமரை கண்ணனே, அதில் குளிர்ச்சி சேர்த்துன்னு இருக்கார், குளிர்ச்சியான தாமரை கண்ணனே, தன் தாமரை கண்ணா ஆயா அப்படின்னு நம்மிடம் பிரியமாக இருக்கின்ற ஆயா அலை நீர் உலகேழும் உன் அலையேழும் அலை நீர், அலை நீர்னா கடல், உலகேழும் ஏழு உலகங்களையும் கடலையும் முன் உண்ட பழைய காலத்தில் உண்ட வாயா உன்னை எங்கனம் நான் மறக்கேனே. படிக்கலாமா? தூயாய் சுடர் மாமதி போல் உயிர்க்கு எல்லாம் தாயாய் அளிக்கின்ற தன் தாமரை கண்ணா ஆயா அலை நீர் உலகேழும் முன்னுண்ட மாயா முன்னுண்ட வாயா உன்னை எங்கனம் நான் மறக்கேனே. ரொம்ப அருமையான பாசுரம். இந்த பாசுரத்தை பாருங்க. வண்டார் பொழில் சூழ் நறையூர் நம்பிக்கு என்றும் தொண்டாய் கலியன் ஒலிசை தமிழ் மாலை தொண்டீர் இவை பாடுமின் பாடி நின்று ஆட உண்டே விசும்பு உந்தமக்கு இல்லை துயரே. வித்தியாசமாக இருக்க பாருங்க. தன் வண்டார் பொழில் சூழ் நறையூர் நம்பிக்கை, வண்டுகள் ரீங்கரிக்கின்ற தோலைகள் சூழ்ந்த திருநறையூர் நின்ற பெருமானுக்கு என்றும் தொண்டாய், எப்பொழுதும் அவனுக்கு தொண்டராயிருக்கிற கலியன் ஒலி செய்தமிழ் மாலை திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த இந்த பதிகத்தை தொண்டீர் இவை பாடுமின், இந்த பாசுரங்களை நீங்கள் சேவியுங்கோள். பாடி நின்றாட, பாடி அனுபவிக்க அனுபவிக்க உண்டே விசும்பு, உங்களுக்கு நிச்சயமான வைகுந்தம் உண்டு அப்படின்னு அர்த்தம்.
அதான் அர்த்தம். உண்டே விசும்பு உந்தமக்கு, உங்களுக்கு வைகுந்தம் நிச்சயம். இல்லை துயரே, உங்களுக்கு துயரங்கள் ஏதுமில்லை, இவ்வுலகில் துயரங்கள் ஏதுமில்லை. அதுக்கப்புறம் உங்களுடைய ஆத்மா போய் சென்று அடையக்கூடிய இடம் விசும்பு அப்படின்னு சொல்கிறோம். படிக்கலாம் இல்லைங்களா? வண்டார் பொழில் சூழ் நறையூர் நம்பிக்கு என்றும் தொண்டாய், கலியன் கலியன் ஒலி செய்தமிழ்பாலை தொண்டீர் இவை பாடுமின் பாடி நின்றாட உண்டே விசும்பு உந்தமக்கு இல்லை துயரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.